கடந்த ஒரு மூணு சைக்கிள் பார்த்துருக்கோம் நம்ம. இந்த மூணு சைக்கிள்ல இந்த சைக்கிள் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ரொம்பவே டஃப்பான சீரீஸ் தான். அப்படி இருக்கும்போது நம்ம கம்மியான டெஸ்ட்ல ஆடுறது வந்து ஒரு சரியான ஒரு இதா இருக்காது. நம்மளும் அவங்கள மாதிரி அதிகமான டெஸ்ட்ல ஆடணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஒரு டபிள்யூடிசி சைக்கிளுக்கு வந்து நம்ம தான் வந்து ஒரு யங்கஸ்ட் டீமாக வந்து ஃபார்ம் ஆகியிருக்கோம். சொல்லப்போனால் ஒரு இங்கிலாந்து சீரீஸ், அடுத்து வந்து ஒரு நம்மளோட ஸ்ரீலங்கா சீரீஸ் ஆகட்டும், West Indies, New Zealand, South Africa, ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே, அதாவது இனிமேல் வரப்போகிற இந்தியன் யங் டீம் வந்து இந்த சைக்கிள் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யங் டீமாக தான் இருக்க போகுது.
சைக்கிள் ஃபுல்லாக
அது நம்ம இப்போவே கண் கூட பார்க்க முடியுது. எப்படி இருக்க போகுது ஒரு இந்தியன் டீம் ஓவராலாக நெக்ஸ்ட்? ஏன்னா இந்த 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 தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம குவாலிஃபை ஆகலை, வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியாமல் போச்சு. இதுக்கப்புறம் வரப்போகிற மேட்சஸோ இல்லை ஃபைனல்ஸோ எப்படி எடுத்துக்க போகிறாங்க?
ஆக்சுவலாக இந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் இந்தியன் டீமுக்கு ரொம்ப டஃப்பான சைக்கிளுங்க என்னை பொறுத்தவரை. அதாவது கடை கடந்த ஒரு மூணு சைக்கிள் பார்த்துருக்கோம் நம்ம. இந்த மூணு சைக்கிளில் இந்த சைக்கிள் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ரொம்பவே டஃப்பான சீரீஸ் தான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவேல வந்து இங்கிலாந்து கூட விளாட்றோம். அதாவது இப்போ வர்ற இந்த நம்ம டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த England series June to August தொடக்கம் வர விளாட்றோம்.
June
அவே வந்து பெரிய இந்த மேட்சஸ் வந்து பெரிய ஒரு இதுதான். சப்போஸ் இந்த அஞ்சு மேட்ச் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸில் நீங்கள் ரொம்ப டவுனாக போயிடுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டூர் ஒன்று இருக்குது. ஒரு ரெண்டு மேட்ச் டூர் தான் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு மேட்ச் டூர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்லாம் வந்து நம்ம நம்ம ஹோம்லாம் விளாட்றோம். பட் என்னை பொறுத்தவரை சீரீஸ்னா ஒரு மூணு மேட்ச் இருக்கணும். அதுதான் வந்து ஒரு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். டூ மேட்ச் சீரீஸ்லாம் சும்மா பேச்சுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. பட் அதுவும் ஒரு இது. ஆனால் இது என்னை பொறுத்தவரை இந்த சைக்கிளில் கொஞ்சம் ஈஸியான ஒரு டூர்னா இதுதான். வெஸ்ட் இண்டீஸ் கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. அதனால இங்கே வந்து ஹோம் நம்மளோட ஹோம்ல தான் வராங்க. அதனால நமக்கு ஒரு பெரிய இது இருக்கு, நம்ம சேஞ்ச் இருக்கு.
அவங்களுமே கேப்டன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து டிசம்பர் வர டிசம்பர் ரெண்டுல சவுத் ஆப்பிரிக்கா இங்கே மறுபடியும் டூர் வராங்க நம்ம ஊருக்கு. ஹோம்ல தான் நம்ம விளாட்றோம். சவுத் ஆப்பிரிக்கா நமக்கு கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க. எப்படி நியூசிலாந்து எப்படி இந்த இதுல நமக்கு டஃப் கொடுத்து நம்மள இந்த ஆக்சுவலா இவ்வளோ இந்தியன் டீம் இவ்வளோ சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணமே அந்த நியூசிலாந்து சீரீஸ் தான். அதுக்கப்புறம் தான் அது வந்து ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியை கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம். விராட் கோலியோட இன்கன்சிஸ்டன்டான பேட்டிங் ஃபார்மை பா கேட்க ஆரம்பிச்சோம். அஸ்வினோட ஹோம்ல அஸ்வினே ஒன்றும் பண்ண முடியலையேங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. இது எல்லாமே இந்தியன் டீமை மாத்திருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம்ல நீங்க ஒரு பெரிய அடுத்த மறுபடியும் ஒரு பதினெட்டு அந்த சீரீஸோட ஸ்ட்ரீக்கை மறுபடியும் நீங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்க சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணணும். என்னை பொறுத்த ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு டஃப்பான ஒரு இதுதான்.
கொஞ்சம் டஃப் இருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு டூர் போறோம். அடுத்த அடுத்த ஆகஸ்ட் தான் போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் தான் போறோம். டிசம்பர் நம்ம இங்க விளாண்டதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாசம் கேப் இருக்கு. ஆறு ஏழு எட்டு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எட்டு மாதம் இருக்கு
ஐபிஎல்லாம் இருக்கு. அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த வருஷம் ஆகஸ்ட்ல தான் அந்த செகண்ட் இந்த சைக்கிள்ல செகண்ட் பேஸ் மாதிரி ஆரம்பிப்பாங்க.
செகண்ட் டெஸ்ட் மேட்ச்.
அதுவும் ஒரு ரெண்டு மேட்ச் சீரீஸ் தான் ஸ்ரீலங்கால விளாடுறோம். இது ரொம்ப குரூஷியலா இருக்குங்க. ஸ்ரீலங்கால போய் நம்ம வந்து டெஸ்ட் சீரிஸ் அடிக்கிறது கஷ்டம். ஸ்பின்னுங்கிறது வந்து அவங்க ஈஸியா இது பண்ண எடுப்பாங்க.
உங்களுக்கு ஸ்பின் ஆட தெரிஞ்ச நல்ல அனுபவமிக்க வீரர்கள் வந்து கண்டிப்பா அந்த இதுல இருக்கணும். இப்பத்துல இருந்தே நீங்க வந்து ஸ்ரீலங்கா டூருக்கு அவங்க கண்டிப்பா இதாக அனுப்பாங்க. ஆஸ்திரேலியாலாம் வந்து ஸ்ரீலங்கா ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டாங்க. கண்டிப்பா நம்மளும் அங்க போய் அடிக்கணும். அவே டூர்ல ஸ்ரீலங்கா டூருமே நமக்கு கொஞ்சம் கஷ்டமான டூர் தான், அதுவும் ஈஸியான டூர் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு அவேலேயே பெருசா பார்க்கப்படுறது நியூசிலாண்டோட ஒரு ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் தான் விளாடுறோம். அது அடுத்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர்ல இருந்து டிசம்பர்ல விளாடுறோம். அது நியூசிலாந்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போய் விளாடுறோம். அதாவது விராட் கோலி கேப்டன்சி லாஸ்ட் சைக்கிள்ல நமக்கு இல்லை, அதுக்கு முந்தின சைக்கிள்லுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. கோவிட் வந்ததுனால ஃபர்ஸ்ட் சைக்கிள்லையுமே கொஞ்சம் மேட்சஸ் நம்ம விளாட முடியல. அதனால ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட நைன்டீனுக்கு அப்புறம் நினைக்கிறேன் நம்ம வந்து நியூசிலாந்து டெஸ்ட் சீரிஸ் விளாட போறோம். எனக்கு கரெக்டாக அந்த டேட் தெரியல, பட் ஒரு ரொம்ப லாங் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நியூசிலாந்து போறோம்.
ஒரு மூணு வருஷம் கழிச்சு போறோம்.
ஆமா, அப்படி இருக்கும்போது மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நியூசிலாந்து வந்து யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது இப்போ இருக்கிற டீம்ல. எனக்கு தெரிஞ்சு கே எல் ராகுலுக்கு வேணா இருக்கலாம்னு நினைக்கிறேன், கே எல் ராகுல் ஜடேஜாக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் பேருக்கு நியூசிலாந்து எப்படி இருக்கும், அங்கே ஸ்டேடியம்ஸ் எப்படி இருக்கும், எப்படி டெஸ்ட் வென்யூஸ் அவங்களுக்கு பிஹேவ் பண்ணணும்லாம் ரொம்ப அனுபவம் கம்மியாக தான் இருக்கும். அதனால அதுவும் கொஞ்சம் கஷ்டமான சீரீஸ் தான். கடைசியா நம்ம இங்கே வந்து ஃபைவ் டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா ஹோம்ல வந்து விளாடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜான் அண்ட் ஃபெப்ல வந்து விளாடுறாங்க. இதுதான் இந்த சைக்கிளோட கடைசி மேட்ச், நம்ம கடைசி சீரீஸ். நமக்கு எப்படி நமக்கு போன சைக்கிள்ல பார்டர் கவாஸ்கர் டிராஃபி அமைஞ்சிச்சோ இதே மாதிரி இங்க வந்து ஹோம் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி அமைய போகுது. ஆஹ் இந்த இதுல வந்து அஞ்சு மேட்ச் சொன்ன எல்லாம் டஃபஸ்ட் மேட்சஸ் எல்லாம் முடிச்சு நீங்க இங்கிட்ட அங்கிட்டு வந்து குவாலிஃபிகேஷன் எங்கேயா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா இந்த இதுல ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு இது இருந்தே ஆகும். நீங்க கண்டிப்பா இதுல ஒரு மூணு நாலு மேட்ச் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படும். என்னை பொறுத்தவரை இந்த ஃபிக்சர்ஸ் பார்க்கும்போது ஆஸ்திரேலியா டூர் ரொம்ப குரூஷியலா இருக்கும். அவங்க இங்க வராங்க, அவங்களும் அவங்க ஒரு இந்தியாவில டெஸ்ட் ஜெயிச்சே கிடையாது, சீரீஸ் ஜெயிச்சே கிடையாது. அதை ஜெயிக்கணும்னு வெறியில வரலாம். பேட் கமின்ஸ் வந்து எங்கெல்லாமே ஜெயிச்சிட்டாரு, இங்க வந்து ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சா இன்னும் அவருக்கு ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும் ஆஸ்திரேலியா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இதுவும் நமக்கு ஒரு குரூஷியலான சீரீஸ் தான். ஒரு ஹோல் ஒரு ஹோல் பிக்சரா பார்க்கும்போது ரொம்ப இந்தியாவுக்கு ஒரு கஷ்டமான சைக்கிள் இந்த சைக்கிள். அதே மாதிரி இன்ஜஸ்டிஸான ஒரு சைக்கிள். அதாவது கண்டிப்பா ஒரு ஈஸியான ஒரு ரெண்டு டூர் கொடுத்து வந்திருக்கணும். வெஸ்ட் இண்டீஸ் டூர் நம்ம அங்க போய் விளாடுற மாதிரியோ இல்லை ஒரு பங்களாதேஷ் டூரோ அப்படின்னு கண்டிப்பா கொடுத்து வந்திருக்கணும். இதே நீங்க பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் நம்மளோட அதிகமா டெஸ்ட் விளையாடுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஒரு நாலு சீரீஸ் வந்து ரெண்டு டூ டெஸ்ட் மேட்சஸ் தான் இருக்கு. எட்டு மேட்ச் தான் விளாடுறோம். ஆனா இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் அப்ப எங்கேயுமே போய் விளையாட மாட்டாங்க. எல்லா மேட்சும் ஃபைவ் மேட்சஸ் விளையாடுவாங்க, at least four matches series விளையாடுறாங்க, அதிகமான டெஸ்ட் விளையாடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கம்மியான டெஸ்ட் விளையாடுறது வந்து ஒரு சரியான ஒரு இதா இருக்காது. நம்மளும் அவங்கள மாதிரி அதிகமான டெஸ்ட் விளையாடணும்.
ஈக்குவலா.
அப்படி ஈக்குவலா இருந்தாதான் இருக்கும். ஸ்ரீலங்கால இன்னும் மோசமா இருப்பாங்க, நம்மளோட கம்மியா தான் இன்னும் டெஸ்ட் விளையாடுவாங்க. நம்மளே கம்மிங்கிறேன், ஸ்ரீலங்கா பங்களாதேஷ்ல இன்னும் கம்மியா விளையாடுவாங்க. இது கொஞ்சம் சரியான இது இல்லையோன்னு தோணுது. அதே மாதிரி பாகிஸ்தான் கூட நிறைய பேர் பேசிட்டு இருந்திருப்போம். அட்லீஸ்ட் இந்த இதுலயா எனக்கு என்னன்னா ஒரு ஒரு நியூட்ரல் வென்யூ மாதிரி போட்டு பாகிஸ்தான் கூட ஏதாவது ஒரு சீரீஸ் விளாண்டுருக்கலாம், ஒரு ஒன் ஆஃப் டெஸ்ட் மேட்ச் விளாடலாம், ஏதாவது ஒரு இணக்கம் பண்றதுக்காண்டி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு தான் வாய்ப்புகள் வந்து இந்த சமீபத்திய அந்த இதுக்கப்புறம் ஏற்படாமே போச்சு. அது முன்னாடி இதுல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ஏதாவது ஒரு மேட்ச். ஏன்னா பாத்தீங்கன்னா அஸ்வின் சரி, விராட் கோலியும் சரி, கடைசி வரை பாகிஸ்தான்ல ஒரு டூர் கூட டெஸ்ட் டூர் போக முடியல. அவங்க கூட எதிராக ஒரு டெஸ்ட் கூட விளையாட முடியாம ஒரு இது இருந்துச்சு பார்த்தோம். அது ரொம்ப துயரமானது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு நல்ல டீம், நல்ல ஒரு டெஸ்ட் டீம் வச்சிருந்தாங்க அந்த டைம்ல. அதனால சப்போஸ் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு டபிள்யூடிசி ஃபைனல் இந்தியா பாகிஸ்தான் வந்து அதில் இங்கிலாந்துல விளாண்டாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய இதா இருக்கும். ஆஹ் இதுதான் நான் எதிர்பார்க்குறேன் ஒரு இந்த சைக்கிள்ல.